உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். நான் எங்க போனாலும் ஒரு இருபது நாளா எல்லா பகுதிக்கும் போயிட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடியும் வருஷக்கணக்கா இங்க வந்துட்டு இருக்கிறேன். ஆனா திருமணங்களுக்கு தான் வருவேன். இந்த பகுதியில எல்லா பெண்களையும் பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லா தண்ணி பிரச்சனை, பாதுகாக்கப்பட்ட நல்ல குடித்தண்ணீர் வேணும். அதான் உங்களுக்கு எல்லாருடைய பிரச்சனையும் அதே தான். நல்ல தண்ணி கிடைக்கல, விவசாயத்துக்கு மட்டும் இல்ல குடிக்கிறதுக்கே நல்ல தண்ணி கிடைக்கலன்னு. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக என்ன நிறைய பாடுபடுவேன். இருந்தாலும் தண்ணி வரல. தண்ணி அப்போ கொண்டு வரணும். அந்த தண்ணி கொண்டு வரத்துக்காக நம்ம வந்து எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கையெழுத்து இயக்கங்கள், மனித சங்கிலி எல்லாம் பண்ணி பார்த்துட்டோம். அப்படியும் தண்ணி யாருக்கும் கொடுக்க மனசு இல்லை. இருந்தாலும் நம்ம டெல்லியில போய் கேட்கணும். டெல்லியில போய் நான் பாராளுமன்றத்தை இதை பத்தி பேசியோ, பாரத பிரதமர் இருக்கிறாங்க, அவர் வந்து இப்ப கண்டிப்பா மூன்றாவது முறை அவர் தான் வரப்போறாரு, நம்ம பாரத பிரதமர். அவருடைய அவர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம். அவர்கிட்டயே போய், ஐயா எங்க ஊர்ல எல்லாம் தண்ணி வரல, எங்களுக்கு தண்ணி கொடுங்க, நாங்க எப்படி அங்க வாழறதுன்னு கேட்டோம்னா தாயுள்ளத்தோட அவர் கண்டிப்பா பரிசீலனை பண்ணி நமக்கு அதுக்கு ஒரு வழி கொடுப்பாரு. நான் நிச்சயமா நம்புறேன். இதை வந்து நான் பண்ற நூறு சதவீதம் நான் போய் கேட்டு வாங்கிட்டு வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே போல வேலை, அதான் வேலை வாய்ப்பு நம்ம பசங்களுக்கு வேலை கிடைக்கல, அந்த விஷயங்களையும் நான் கண்டிப்பா முன்னெடுத்து செல்வேன். சிப்காட் தொழிற்சாலைகளை கொண்டு வர வேணும். ஆமா, இது எங்க இந்த பேப்பர்ல நாங்க எல்லாமே இந்த ஊருக்கு என்ன வேணுமோ எழுதி எல்லாம் வச்சிருக்கிறோம். அது எனக்கு தெரியும். நீங்க சொல்றீங்க கூட, இப்ப நீங்க எல்லாம் சொல்றீங்க, இத பாருங்க போட்டிருக்காங்க, அட்டைக்குட்டை ஏரி, பூல குட்டை ஏரி, இந்த ஏரி எல்லாத்துலயுமே வந்து உபரி நீர் கொண்டு நிரப்பப்படும். ஆமா, தண்ணி விடல் தூரி வாரி வச்சிருக்குது, தண்ணி இல்ல, தண்ணி கொண்டு வரணும். அந்த தண்ணி கொண்டு வரதுக்கு தான் திட்டம் வச்சிருக்கிறோம். அது வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு. அந்த தீர்வை நம்ம கொடுத்தாதான் சரி வரும் இல்லைங்களா? கண்டிப்பா. ஆமா ஆமாங்க, அது நம்ம அது எப்பயுமே தடுப்பாங்க தான், திருப்பி தான் வாங்கிக்கணும். இப்ப வேணாம், போராட்டம் எல்லாம் வேணாம், நம்ம போய் டைரக்டா பிரதமர் கிட்டே கேட்டு ஏதாவது வாங்கின்னு வந்துக்கலாம். சரி, நன்றிமா. உங்களெல்லாம் பார்த்ததுல சந்தோஷம். அந்த மாம்பழ சின்னத்தை மறக்காதீங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கிராமந்தோறும் விட்ட சின்ன மாம்பழம், மருத்துவ பெரிய பெரிய ஆரம்ப சுகாதார நிலையெல்லாம் மேம்படுத்தி கொடுத்த சின்ன மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு மறக்காம அடுத்த வெள்ளிக்கிழமை வருது, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அட்டைப்பட்டி இருக்கும், அதுல ஆறாவது வரிசைன்ல என் பேர் இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து, ஆறாவது சௌமியா அன்புமணின்னு என் பேர், மாம்பழ சின்னம், என் போட்டோ இருக்கும். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க பட்டன் அமுத்துங்க, சத்தம் வர உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்றேன், இதான் தெரியுதா? இதை மாதிரிதான் இருக்கும். ரெண்டு வாக்கு மிஷின் இருக்கும், நிறைய பேர் இருக்கிறதுனால இன்னொரு இன்னும் இருக்கும். முதல்ல இருக்கிறதுல ஆறாவது இடம். நன்றிம்மா, நன்றிம்மா. அப்பா.
நான் இந்த பகுதியில் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். இங்கே வந்து தண்ணீர் பிரச்சனைக்கு தான் முக்கியமான பிரச்சனை. எங்கே போனாலும் நம்ம ஊரில் அதான் கேட்குறாங்க, தண்ணி வேணும் தண்ணி வேணும். அதற்கான நல்ல தீர்வுலாம் இருக்கு, நல்ல திட்டங்கள் இருக்கு. அதையெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக கொண்டு வருவோம். உங்களுக்கு தெரியும், பகுதியில் ஏரி இருக்குது, ஆனால் தண்ணி வரல. தண்ணி கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சியும் நான் கண்டிப்பாக செய்வேன். இப்போ நான் டெல்லியிலேயே போயிட்டு பிரதமர் ஐயா கிட்டே நம்ம பேசலாம். ஐயா கிட்ட சொல்லி எங்கள் ஊர், நம்ம ஊரில் இங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் அதான் ப்ராப்ளம், தண்ணி இல்லைன்னு சொல்லி தண்ணி வாங்கிட்டு வரதுக்கு எல்லா முயற்சியும் செய்யலாம். நீங்களாம் மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து நம்ம கிராமத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம நம்ம மாவட்டத்துக்கே தண்ணி பிரச்சனை, அதை தீர்ப்பதற்கான திட்டங்கள் கையில் இருக்குது. உங்கள் ஊருக்கெல்லாம் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் விட்ட சின்னம் தான் மாம்பழம். அதே போல் அரசு மரு சுகாதார நிலையங்கள்லாம் நல்லா மேம்படுத்தி அதையெல்லாம் கொண்டு வந்த சின்னம் மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நல்ல தண்ணியும் கொண்டு வருவோம். ஏன்னா அதற்கான போராட்டங்களை ஒரு பதினஞ்சு வருஷமா நம்ம தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். கண்டிப்பா தண்ணியை இன்னும் ஒரு இந்த இந்த கண்டிப்பா கொண்டு வந்து விடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் அந்த நம்பிக்கை என் மேல வச்சு எனக்கு மாம்பழ சின்னத்துல வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா என்னங்க ஆ ரோடு கேட்டிருக்கீங்க, இதெல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. என்ன உங்க பகுதியில தேவையோ அது என்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் என்னால் பண்ண முடியணும்னா நீங்க வந்து மாம்பழ சின்னத்துல வாக்களிங்க. கண்டிப்பா இந்த திட்டங்களை எல்லாம் நான் கொண்டு வருவேன்றது எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கு. நம்ம பசங்களுக்கு வேலை, நல்ல பசங்கள்லாம் படிக்கிறாங்க, பெண்கள்லாம் படிச்சிருக்கிறாங்க, ஆனா வேலை வாய்ப்பு இல்லை. அதையும் உறுதி செய்யக்கூடிய திட்டங்களை வச்சிருக்கிறோம். கண்டிப்பா அதெல்லாம் கொண்டு வருவோமா. நீங்க தைரியமா இருங்க. மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. அதாவது ஓட்டு மிஷின்ல ஆறாவது எண் வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். மாம்பழ சின்னமும் போட்டோவும் இருக்கும். இது மாதிரி இதை பார்த்து உங்களுக்கு தெரியல, ரெண்டு ஓட்டிங் மிஷின் வச்சிருப்பாங்க. நிறைய பேர் போட்டி போடுறதால முதல் ஓட்டிங் மிஷின்ல என்னுடைய பேர் இருக்கும், என் போட்டோவும் சின்ன மெயினா மாம்பழ சின்னம் பாருங்க. இது அமுத்தன்னா சத்தம் வரும். சத்தம் வர வரைக்கும் ஓட்டு போடுங்க. சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம். நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம குழந்தைங்களுக்கும் தண்ணி பிரச்சனை தீர்றதுக்கான ஓட்டுன்னு தைரியமா போடுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்காக பேசுவேம்மா. நன்றிம்மா. கைகாலன் குட்டை பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிக்கு வணக்கம். எல்லாம் லீவ்ல ஜாலியா இருக்கிறாங்க போல பசங்க. சரிம்மா, நல்ல சந்தோஷம். உங்களெல்லாம் பார்த்து பார்த்ததில் மகிழ்ச்சி. நான் இந்த பகுதியில் வந்துட்டு இருக்கிற pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளரும் இங்கே அந்த நிரந்தர தீர்வை கொண்டு வரணும்னா நம்ம டெல்லியில போய் பேசணும். ஏன்னா சென்னையில சொல்லி பார்த்துட்டோம், அவங்க யாரும் கேட்குற மாதிரி தெரில. ஐயா எவ்வளோ போராட்டம் பண்ணிட்டாங்க, மருத்துவர் அன்புமணி அவர்களும் எவ்வளோ போராட்டம் பண்ணிட்டாங்க, நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து எத்தனையோ முறை பேசிட்டாங்க. இருந்தாலும் அவங்க மனசு வைக்கல தீர்வு கொடுக்கறதுக்கு. அதனால நம்ம நிரந்தர தீர்வு வேணும்னா டெல்லியில போய் பேசி ஐயா பிரதமர் ஐயா கிட்டே போய் எங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க, எங்க ஊர்ல பெண்கள்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பா பண்ணுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் அந்த மாதிரி போய் பேசுவேன். எனக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைங்க. டெல்லி பாராளுமன்றத்துல உங்களோட குரலா ஆஹ் என்ன கைக்காலன் குட்டை பகுதியில் இருக்க பெண்கள்லாம் என்னை அமிச்சாங்க அப்படின்னு நான் சொல்லி கண்டிப்பாக தண்ணிக்காக பேசாம இதை வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க நம்ம அண்ணனுங்கெல்லாம். இதெல்லாம் நீங்க பண்ணி ஆகணும்னு நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இதை பாருங்க, பஸ்ஸு ஏரி ஏரியில தூர்வாரி இருக்கு, தண்ணி வரல, பஸ்ஸு கேட்டிருக்கிறீங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி போதிய பேருந்து வசதி அதெல்லாம் தே இது கைக்காலன் குட்டை, காளிச்சனூர், கொங்கராப்பட்டி பஞ்சாயத்து அதுக்குள்ள வேண்டிய போதிய பேருந்து வசதி எல்லாம் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்தப்புறம் செய்யும்.
ஊர் ஊரா பட்டியல் எடுத்து
நீங்க எல்லாம் வச்சிருக்கிறோம், எல்லாமே நம்ம வந்துட்டாதான் வந்தாதான், இல்லைன்னா இப்ப சரிம்மா, நன்றிம்மா, நன்றி.
ஓட்டுக்காக சொல்லலாக்கா, இந்தியாவிலே சிறந்த தொகுதியா தருமபுரி ஆக்கி காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அதனால சரியாம்மா, இது எல்லாரும் பூத்துக்கு போயிடுவீங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வர வெள்ளிக்கிழமை பூத்துக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ரெண்டு மிஷின் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் போட்டி போடுறாங்க தருமபுரியில். முதல் மிஷினில் ஆறாவது வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்தில் என்னுடைய புகைப்படம் ஃபோட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த பட்டனை நல்லா அமுத்தணும். சத்தம் வர வரைக்கும் அமுத்துனாதான், சத்தம் வந்தால் தான் நீங்கள் ஓட்டு போட்டதாக அர்த்தம். எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேரை போட்டிருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் போடுங்க. மாம்பழத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம ஊருக்கு வளர்ச்சிக்காகவும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கான ஓட்டுன்னு நினச்சி போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காக எல்லா எல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்ற ஆசையோடு இருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழம் நமது சின்னம்,
நமது சின்னம்,
மாம்பழம் சின்னம்,
நமது சின்னம்,
நமது சின்னம், வெற்றியின்
மாம்பழம் சின்னம்,
நமது சின்னம்,
சின்னம், மருத்துவர் ஐயாவின் சின்னம், அண்ணன் அன்புமணியின் சின்னம், வெற்றி சின்னம், ஜெயிக்கும் சின்னம், தாய்மார்களின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
பகுதியில் நான் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளில் உள்ள சகோதரர்கள் நிறைய அண்ணன்கள் இருக்காங்க, அவங்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுறேன். இங்க உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நிறைய திட்டங்கள் இருக்கு நம்ம கிட்ட. உங்க எல்லாருக்கும் தெரியும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அதே தந்த சின்ன மாம்பழம் கிராமம் முழுக்க ஓடுது. எப்போ இருபது வருஷத்துல இருந்து ஓடுது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்ப கொடுத்த திட்டம் இன்னி வரைக்கும் ஓடுது. அது மாதிரி நிரந்தர திட்டங்கள். சும்மா அப்ப எலெக்ஷனுக்கு வந்து சும்மா ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வாய மூடிட்டு போறது கிடையாது. அந்த மாதிரி திட்டங்கள்லாம் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறது நிரந்தர தீர்வு. தண்ணி வேணுமா? குட்டையில தூர்வாரிட்டோம், தண்ணி ரொம்பாம இருக்கு, இருக்கு இல்லையா? தூர்வாரிட்டீங்க, குடிநீர் டேங்க் கட்டிட்டீங்க, ஜல் ஜல்ஜீவன்ல பைப் போட்டாங்க, ஆனா தண்ணி வரல. தண்ணியை கொண்டு வரதான் என்னுடைய முதல் வேலை. அதே சமயம் நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பு, நல்ல தொழிற்சாலை அமைச்சு வேலை கொடுக்கணும். ரெண்டு தான் என் வேலை. அதுக்காக தான் நான் இந்த பகுதியில போட்டி போடுறேன். நீங்களாம் எனக்கு மாம்பழ சின்னத்துல வா ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வைங்க. கண்டிப்பா டெல்லியில பேசுவேன். உங்களுக்காக யாராவது ஒருத்தர் டெல்லியில பேசணுமா வேணாமா? பேசணும்ல. நீங்க ஏன்ட்ட பேசுறீங்க, நான் டெல்லியில பேசுறேன். டெல்லியில பேசி நம்ம பிரதமர் ஐயா கிட்டயே எங்க ஊர்ல தண்ணி இல்லை, அதெல்லாம் நான் கொண்டு வரணும்னு கேட்கிறேன். கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தோடு தான் நான் வந்து உங்களை பார்ப்பேன். கண்டிப்பா தண்ணி வரணும், அதுதான் எனக்கு முக்கியமான வேலை. தடுப்பணையும் கேட்டிருக்காங்க, இந்த ஊருக்கு என்னென்ன வேணும்னு அதெல்லாம் செய்யணும்னு நான் வச்சிருக்கிறேன். நீங்க சொல்றதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டேன். சரியாம்மா? அதனால மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு உங்களெல்லாம் அன்போட கேட்டுக்கிறேன். கண்டிப்பா பேசுவேன். கண்டிப்பாம்மா, தண்ணி தான் முதல் பிரச்சனை. இந்த தருமபுரி முழுக்க தண்ணி தான், குடிக்கிறதுக்கு தண்ணி வரல. ஆ ஆ ஆ காவேரி தண்ணி. சரிம்மா, அது ஞாபகம் வச்சுட்டு அப்புறம். ஆ ஆமா, ஆ அதான் கண்டிப்பா கண்டிப்பா. பத்து புள்ளி அஞ்சு உங்களுக்கு தெரியும். ஐயா ஏதாவது ஒரு கையில எடுத்தா விட்டுருவாமா? நம்ம இப்ப வந்துட்டோம், நம்மளும் விடுவோமா? கண்டிப்பா அதெல்லாம் வாங்கிடலாம். கண்டிப்பாம்மா, கண்டிப்பா வரணும் வரும். நம்ம வா அதுக்கு எவ்வளவு பெரிய சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க மருத்துவர் அன்புமணி அவர்கள். சட்ட போராட்டம். ஆமா ஆமா, வரோம் வந்து. ஆ அதான் அதான் சரிங்கம்மா. இதுதான்மா இந்த வாக்கு பெட்டி, ஓட்டிங் மிஷினு. அதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது வரிசைன்ல என் பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என் ஃபோட்டோ மாம்பழ சின்னம் இருக்கும். எதிர்க்க வந்து இந்த பட்டனை கொஞ்சம் வேகமா அமுத்துங்க, சத்தம் வர வரைக்கும் பண்ணுங்க. அது நம்ம ஜெயிச்ச உடனே என்னென்ன விஷயம் இருக்கோ ஒரு ஒரு ஊருக்கும் கிராமத்துக்கும் தேவையான எடுத்து எது அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம். இப்ப தண்ணி பிரச்சனைன்றது பெரிய விஷயம், அது அரசாங்கம் செய்யணும். ஒரு சிலது வந்து நம்மளால செய்ய முடியும், அதை நான் கண்டிப்பா பண்ணி கொடுக்குறேன். சரியாம்மா? ஓகேம்மா, சரி, நல்ல நன்றிம்மா. வரேம்மா. மா மறக்காதீங்கம்மா. ஆம்புலன்ஸ் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னம், மருத்துவமனைகளை எல்லாம் கொண்டு வந்த சின்ன மருத்துவக் கல்லூரிக்கு தந்த சின்ன மாம்பழம், தண்ணியும் வரும், தைரியமா இருங்க, எல்லாம் பண்ணிடலாம். ஓகேவாம்மா? நன்றி. நமது சின்னம் நமது சின்னம்,
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்,
நமது சின்னம்.
மாம்பழம் சின்னம்.
வரம்மா.